Sun Astro TV நேயர்களே, உங்களுக்காகவே சில தகவல்களை முன்னதாகவே வழங்குவது Sun Astro TV வேலை. ஒரு வழிகாட்டர் வேணும். என்ன ஒரு பயம் இருந்தாலும் சரி, அதை சரி செய்ய வேண்டும். இதுதான் நடக்கப் போகுது, இப்படித்தான் நடக்கும், இந்த கிரக நிலை இப்படி இருக்கு, இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு வழிகாட்டுவது மட்டும்தான் Sun Astro TV செய்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். என்ன காரணம்னா, இந்த 2025 சனி பெயர்ச்சி வரப்போகுது. இந்த சனி பெயர்ச்சியால் சில ராசிகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த பயமுறுத்தல் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்க போகுது? நீங்க பயப்படணுமா, இல்லை உண்மையிலேயே பயம் உங்களுக்கு வரணுமா, இல்லை பிரச்சனைகள் ஏற்படுமா, நெருக்கடிகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா, எல்லாவற்றையுமே நீங்க தெரிஞ்சுக்கணும். இங்க ரெண்டு விஷயத்தை பேசியாகணும். இந்த சமீப காலத்தில் கடந்த 2.5 ஆண்டு காலமாக சிம்ம ராசினரான உங்களுக்கு 7ஆம் இடத்துல கண்டக சனியாக இருந்து நேரம் உங்க ராசியை பார்த்துட்டு இருந்தாருங்க. சரி, அடுத்த 2.5 ஆண்டாவது நமக்கு யோகம் வராதான்னு சில பேர் அடிச்சிட்டு இருப்பீங்க, விவரம் தெரியாதவங்க. நான் அடுத்ததான் ஆபத்தே இருக்குன்னு பல பேர் தெரியாது. ஏன்னா இந்த 7ஆம் இடத்தை சனி கூட சந்திச்சாச்சு, சமாளிச்சாச்சு. இப்ப 8ஆம் இடத்துக்கு போறாரு சொல்றாங்க திருக்கணிதப்படி. மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்று அஷ்டம சனி மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துமே, நம்மளை ஆட்டி படைச்சிடுமே. இந்த பயம்லாம் உங்களுக்கு இருக்கும். என்ன காரணம்னா, இந்த 7.5 சனி இருக்கு பாருங்க, அந்த 7.5 ஆண்டு காலம், அந்த 7.5 ஆண்டு காலத்தில் கொடுக்க வேண்டிய பலனை ஒட்டு மொத்தமாக அஷ்டம சனி கொடுத்து விடுவார். இந்த சனியை பத்தி வருகின்ற போது நமக்கு 2-3 விஷயம் தெரியும். ஒன்று, அவர் ஆயுள்காரகன், ஜீவனாதிபதியும் அவர்தான். காலபுருஷ தத்துவத்தில் தொழில் ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதி அவர்தான். சிம்ம ராசினரான உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், 6ஆம் இடத்துக்கும் அதிபதி அவர்தான், 7ஆம் இடத்துக்கும் அதிபதி அவர்தான். 7ஆம் இடத்தை சந்திரிக்கும் போது ராசியை பார்ப்பாரு. ஆனால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைத்திடக்கூடியவராக 6ஆம் இடத்து அதிபதி இருப்பார். இப்போ ஒரு 8ஆம் இடத்துக்கு போறாருங்க. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, வாழ்க்கை எப்படி மாறப்போகுது? என்னன்னா, ஏன் இந்த சனி பெயர்ச்சியை மட்டும் இந்த அளவுக்கு பயத்தோட பார்க்குறோன்னா, இந்த சந்திரன் வருவார், 2.25 நாள் இருப்பார் ஒரு வீட்டில், அடுத்த நிமிஷம் மாறி போயிடுவார்.
சூரியன் வருவாரு, ஒரு மாசம் இருப்பார், அடுத்து மாறி போயிடுவாரு. செவ்வாய் வருவாரு, 45 நாள் இருப்பார், அடுத்து மாறி போயிடுவார். சின்ன சின்ன காலகட்டம். இந்த ராகு கேது கூட பார்த்தீங்கன்னா 1.5 வருடம் தான். மிக அதிகபட்சமாக பாதிப்புகளை கொடுத்திடக்கூடிய ராகு கேது கூட 1.5 ஆண்டுகள் தான் ஒரு ராசியில் இருப்பாங்க. ஆனா இவரை பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டு காலங்க, 24 ஒரு 30 மாத காலம். அந்த 30 மாத காலம் என்பது அப்படியே வாழ்க்கையை புரட்டி போட்டுடும் இல்லை. நல்லது நடந்தா நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ணா மிக அற்புதமான யோகமான சனியை போல கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த யோகத்தை எல்லாம் கொடுப்பார். அந்த பாதகமான இடத்துக்கு போனா சனியை போல கெடுப்பார் இல்லைன்னு ஒரு பாடத்தை நாம கத்துக்கணும். இந்த நிலை இருக்கு. இந்த அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கின்ற சனி பகவான் 8ஆம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம், மறைவுஸ்தானம், அயல்ஸ்தானம். இந்த இடத்துல போய் சனி பகவான் உட்கார போறார். பொதுவா சனி பகவான் எந்த இடத்தில் அமர்கின்றாரோ அந்த இடத்தை கொஞ்சம் வச்சுதான் பார்ப்பாரு. ஆனா அப்படி பார்வை இருக்கு பாருங்க, அந்த 3 பார்வை, 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, அங்கதான் ரொம்ப யோசிக்கணும். இன்னொரு விஷயம், 8ஆம் இடத்துல போய் மறைகின்ற போது சுப பலனையும் அவரால் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாத போது என்ன ஆகுன்னா நிச்சயமாக உடல்ல வந்து ஏதேனும் சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தப்பா எடுத்துக்காதீங்க, இது வழிகாட்டுதல் மட்டும்தான், ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. 7ஆம் இடத்துல சனி இருக்காரு, இப்பவே நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, புரியுங்களா? இல்ல வீட்டுக்காரமா உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது நெருக்கடி இருந்துட்டு இருக்கு. இப்ப 8ஆம் இடத்துக்கு போறாரு, உங்க ஆரோக்கியத்துல அவர் கை வைப்பாருங்க. இப்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம் தாங்க. இப்போ இந்த விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சரிதான். இந்த வாகனத்துக்கு அதிபதியும் அவர் தான், புரியுதுங்களா? இப்போ ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் உங்களுக்கு. இந்த 2025 ஆண்டு பலனை பார்க்கின்ற போதும் விபத்துகள் மிக அதிகபட்சமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு சொல்றாங்க. இந்த வாகனத்தை ஓட்டும் போது முடிஞ்ச வரை கவனமா பொறுமையா ஓட்டுங்க. கையில வாகனம் இருக்கு, சொகுசு வாகனத்தை வாங்கியாச்சு, ஓட்டி பார்த்துடும்னா அது உங்களை ஓட்டி பார்த்துடும். ரொம்ப நிதானமா இருங்க. என்னன்னா உங்களை பாதுகாத்து கொள்வதற்கு என்னென்னவெல்லாம் வழி இருக்கிறதோ அந்த வழியெல்லாம் நீங்கள் பின்பற்றினால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நிலைமை கிடைக்கும். பெரிய பாதிப்பு இருக்காது. பெரிய பள்ளம் இருக்கு தெரிய போகுது உங்களுக்கு, கொஞ்சம் எச்சரிக்கை ஆயிடலாம். இல்லை வேகமா போய் பள்ளத்துல விழுந்துடுவீங்க. அது போலதான் எல்லாமே இந்த 8ஆம் இடத்துக்கு சனி வரும்போதெல்லாம் எல்லாத்துலயுமே எச்சரிக்கையா இருக்கணும். நெருக்கடிகள் நிச்சயமா வரும். கொஞ்சம் உயிருக்கும் உடம்புக்கும் நிச்சயமாக பாதகம் ஏற்படும். பெண்களாக இருந்தால் 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். கூடுதலா உங்களுக்கு என்ன ஆகுன்னா உங்களுடைய கணவருடைய உடல்நிலையில் சங்கடம் ஏற்படும்.
உங்களுடைய மாங்கல்யத்திற்கு கொஞ்சம் தோஷம் வரும். புரியுதுங்களா? அப்போ இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். இல்லை என்றால் எச்சரிக்கை இல்லை என்றால் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொரு பக்கம் உயிருக்கு மட்டும் கிடையாதுங்க, அங்க ஒரு விஷயம் நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னா எப்படி உடம்பு நல்லா இருக்கு, எந்த ஆபத்தும் இல்லை, சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கோம், நிம்மதியா இருக்கிறோம், திசா புத்தி நல்லா இருக்கு, மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, நல்லா இருக்குன்னு பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த 8ஆம் இடத்து சனி அவமானத்திற்கு உரிய நிலையினை உங்களுக்கு ஏற்படுத்துவார். பெரிய செல்வாக்கு இருக்கலாம் உங்களுக்கு, பெரிய ராஜநடை நடந்திருப்பீங்க, தலை குனிந்து நடக்க வேண்டிய நிலையினை, அவமானப்பட வேண்டிய நிலையினை 8ஆம் இடத்து சனி ஏற்படுத்துவார். அப்போ எல்லாவற்றிலும் நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம் என்பது இருந்தால் மட்டும்தான் இந்த அஷ்டம சனியுடைய காலகட்டத்தில் உங்களால் ஒரு சுமூகமான நிலையோட வாழ முடியும். நீங்க எல்லாத்தையும் தப்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தப்புக்கெல்லாம் உடனுக்குடன் தண்டனை கிடைத்திருக்கக்கூடிய காலமாக இந்த அஷ்டம சனியின் காலகட்டம் இருக்கும். பெரிய ஆடம்பரங்கள், பெரிய விஷயங்கள் எல்லாம் ஈடுபட வேணாம். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய 3ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தின் மீது பதிகிறது. சனி பகவானின் 3ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ செய்து வருகின்ற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் செய்கின்ற போது யோசித்து இது நடக்குமா நடக்காதா என்பதை தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். அவசரப்பட்டு அகலக்கால் வைக்கக்கூடாது. அலுவலக பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம தான் சிம்மராசியில பொறுத்தட்டுமே, நம்மளை யார் என்ன பண்ண முடியும்? நம்ம பெரிய உத்தியோகத்தில் இருக்கோமே, இல்லை நம்ம பெரிய அரசியல்வாதியாக இருக்கோமே, நம்ம பெரிய பதவியில் இருக்குமே, நம்மளை யார் என்ன பண்ண முடியும்னா இந்த எண்ணத்தை எல்லாம் சனி பகவான் மாற்றி விடுவார். அப்ப இந்த காலகட்டத்திலாவது முடிந்த வரையில் தர்ம நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு நேர்மையாக நீங்கள் செயல்பட்டால் பெரிய அளவில் சங்கடங்கள் எதுவும் உங்களுக்கு நிகழாது. இன்னொரு விஷயம் இருக்குங்க, சனி பகவானின் 7ஆம் பார்வை அது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பதிகிறது. அப்ப குடும்பத்துல ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும், பண வரத்துல தடைகள் ஏற்படும். இந்த வார்த்தையாலேயே நெருக்கடிகளை சந்திக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் சிம்ம ராசினருக்கு இருக்கும். அப்ப குடும்பத்தை பாதுகாக்கணும், குடும்பத்தினரை அனுசரித்து போகணும், வார்த்தைகளை நிதானம் வேணும், பண செலவுகளில் வரவுகளில் கொஞ்சம் கட்டுப்பாடா இருந்துக்கணும். இந்த விஷயங்கள் இருந்துவிட்டால் பெரிய பாதிப்புகள் இருந்து உங்களை தப்பிக்க முடியும். இன்னொரு விஷயம், சனி பகவான் 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க.
காதலை கொடுத்திடக்கூடிய இடமும் அந்த 5ஆம் இடம்தான். ஒன்று, நீங்க பெரிய குடும்பத்துல வயதானவங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளால் ஏதேனும் சங்கடங்கள் நெருக்கடிகள் என்று சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை பூர்வீக சொத்துகள் வழக்குகள் வம்பு என்று ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். ஒரு இளைஞராக இருந்தால், இளைஞியாக இருந்தால், இல்லை இப்பதான் எல்லாருக்குமே காதல் வருது, வயசு எது, வயசே தடையே கிடையாது. இப்போ 5ஆம் இடத்தை பார்ப்பதால ஒரு அனுபவத்தை கொடுத்து ஒருத்தரை பார்க்க வச்சு அவங்களால ஒரு பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய, இல்லை அவர்களால் நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடிய, அவமானப்படக்கூடிய நிலையிலும் என்னை 8ஆம் இடத்துல சனி இருக்கார். அப்போ இந்த நிலையெல்லாம் இந்த 8ஆம் இடத்தை சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்தில் சிம்ம ராசினரான உங்களுக்கு இருக்கு. இதை ஏன் சொல்றேன்னா, இப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கின்ற போது உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நிறைய பேர் பார்த்துடுங்க, 8ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஹாஸ்பிட்டலில் போய் அறுவை சிகிச்சை பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. புரியுங்களா? நிறைய பேர் நோயோட வாடி இருக்காங்க. உங்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா பெரிய சங்கடம் எல்லாம் போகும். நான் சொல்லுகின்ற வழிபாடுகளை நீங்கள் கடைபிடித்தால் பெரிய சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படாது. நிச்சயமாக உங்களால் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நேர்மையாக, நியாயமாக, தர்மமாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டியது அவசியம். ஒவ்வொரு வேலையிலும் கவனம் வேண்டும், நிதானம் வேண்டும், எச்சரிக்கை வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகள் கண்டகச்சனி அப்படின்னு சொன்னோம். இந்த கண்டக சனி என்பது என்னென்னு கேட்டிங்கன்னா, உடனே கண்டம் வந்துடும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு பேர் இந்த இருக்கு பாருங்கள், இந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு இருந்ததாக அர்த்தம். அது பேசினாலே தப்பு, சொன்னால் தப்பு, பேசாமல் இருந்தால் தப்பு, என்ன செஞ்சாலும் தப்புன்னா நான் என்ன தான் பண்ணுறது, இப்படியெல்லாம் இருந்த பொழுதுகள் கடந்த 2.5 ஆண்டுகள். அதாவது கிராமங்களில் சொல்லுவாங்க, ஒரு கஷ்டம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவமானப்பட்டவனு என்ன சொல்லுவான்னா, அவன் என் கழுத்தில் துண்டு போட்டு இழுத்துட்டான் சார் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ அந்த மாதிரி அவமானங்கள், கஷ்டங்கள் கழுத்தில் போட்டு இழுக்கிற மாதிரி கொண்டுட்டு போகிறது, இது எல்லாவற்றையும் சகிப்புத்தன்மையோடு, தந்திரத்தோடு, சாணக்கியத்தனத்தோடு எப்படி எப்படியோ உங்கள் பொழுதுகளை நீங்கள் கழிச்சிங்க அப்படிங்கிறதான் உண்மை. பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் உங்களை பேசிட்டாங்க, உங்களை தப்பாலாம் பேசி முடிச்சிட்டாங்க. அவங்க நீங்கள் என்ன நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லைங்கிற அளவுக்கு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்க்கட்டும், இப்போ நீங்கள் வாட்டில் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படி என்று சொல்லுகின்ற நிலைகளிலே உங்களுக்கு இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான வருடமாக 2025 மார்ச் 29க்கு பிற்பாடு நடக்கப் போகிறது தான் உண்மை. என்ன சார் இது, அப்போது அட்டமத்து சனி ஒன்றும் பண்ணாதா எங்களை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டமத்து சனி போய் உட்காருகின்ற வீடு என்பது குரு பகவானுடைய வீடு. அப்போ உங்களுடைய குரு பகவான் எங்கே இருக்கிறார்? இப்போது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வீற்றிருக்கிறார். அவர் இந்த சனி பகவான் பெயருகிற போது 10ஆம் இடத்தில் இருப்பார். அப்போ 9ஆம் பாவாதி 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் 10ஆம் இடத்திலிருந்து வலுப்பெற்றிருக்கிற போது அவருடைய வேலையைத்தான் இந்த சனீஸ்வர பகவான் அங்கே போய் செய்ய போயிருக்கிறார் அப்படிங்கிறது புரிஞ்சிக்க வேண்டியதுதான். அப்போ அட்டமத்து சனி என்பது சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக பெரிய பாதகத்தை கொடுக்காது அப்படிங்கிறதான் உண்மை. அதுபோலவே இன்னும் ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்லணும்னா, உங்களுடைய 10ஆம் இடத்தை அந்த சனீஸ்வர பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ 2.5 வருஷம் பீரியட் இல்லையா? அப்போ இந்த 2.5 வருஷம் பீரியடில் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் போகும். வேலையை மாற்றிக்கிட்டு புது வேலைக்கு போவாங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாத புதிய தொழில்களை கையில் எடுக்க ஆரம்பிப்பாங்க. சொந்த தொழில் நடத்துவதற்கு சில பேர் முயற்சி பண்ணுவாங்க. நிறைய பண வரவுகள் வருகின்ற காரணத்தினால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போவாங்க. நான் இடம் வாங்க போகிறேன், நிலம் வாங்க போகிறேன், கிழக்க பார்த்த மனையை வாங்கி போட்டு வீடு கட்ட போகிறேன், இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு உங்களுடைய முதலீடுகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த அட்டமத்து சனி வந்ததுக்கப்புறம் கிடைக்கும். என்னோட வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அட்டமத்து சனியில் மண்ணுலையும் பொண்ணுலையும் இருக்கிற காசை போட்டுருங்க, இல்லைன்னா விரயமாகும். என்ன சார் விரயமாகும்னு சொல்லிட்டீங்க, அப்போ மோசமானு கேட்டால், இந்த விரயம் எப்படி ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10,000 ரூபா கையில் இருக்குதுன்னா அதை இன்றைக்கி ஒரு 1000 ரூபா செலவு பண்ணி பார்ப்போம், ஒரு சாப்பிட்டு வந்துடலாம். இப்படி மறுநாள் ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு 2 துணி எடுத்து பார்ப்போம். இப்படி அது கரையுமே தவிர நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்பீங்க, அந்த செலவு நியாயமான செலவாக இருக்கும், அது உங்களுக்கு உண்டான செலவாக இருக்கும், நிச்சயமாக குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருந்திருக்க முடியும். ஆனாலும் அது கரைஞ்சி போக வாய்ப்புகள் உண்டு. ஆகினால் மண்ணிலையும் பொண்ணுலையும் போற்றணும். ஏன்னா இந்த வருஷம் பிறக்கிற போதே செவ்வாய் பகவானும் வியாழ பகவானும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெரி ஸ்ட்ராங் பொசிஷனில் உங்களோட ஹாரோஸ்கோப்பில் இருக்கிறாங்க. அப்போ பூமி செவ்வாய், அதே மாதிரி தங்கம்னா குரு, இந்த ரெண்டுலையும் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை பார்க்கலாம். இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுறவங்க, இந்த பப்ளிக்கில் வட்டி கொடுத்து வாங்குறவங்க, பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்க, இப்படிப்பட்டவர்கள் கூட இந்த சனி மாற்றத்திற்கு பிற்பாடு நீங்கள் வேலை செய்யுங்க, பாடுபடுங்க, உழையுங்கள், கஷ்டப்படுங்க, சம்பாதிங்க, நேரடியாக முதலீடு பண்ணுங்க, இருங்க. ஆனால் ஒரு 500 ரூபா வச்சுருந்தா ஒரு 100 ரூபாயை தூக்கி வேறு ஏதாவது ஒரு பக்கத்தில் சைடில் போட்டு வைக்கலாம் இப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் அதை பாதுகாத்து கொள்ளணும். அதாவது உடைக்கிற முட்டையை 10 முட்டையை ஒன்றா வச்சா கண்டிப்பாக உடஞ்சி போயிடும். அது தனித்தனியாக வச்சா உடையாமல் இருக்குமா இல்லையா? இப்படிப்பட்ட பாதுகாப்போடு உங்களுடைய முதலீடுகளை தற்காத்து கொள்ளுவதற்கு இந்த சனீஸ்வர பகவான் பெயர்ச்சிக்கு பிற்பாடு புத்திசாலித்தனமாக யோசிக்கணும், லாபங்கள் வரும் கண்டிப்பாக. இந்த சனி மாற்றத்திற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால நிறைய பேர்களுக்கு வெளிநாடுகளில் போய் வேலை பார்க்குற வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் அது சுக்கிரனோட வீடு. இந்த சுக்கிர பகவானை பொறுத்தளவு அந்நிய ஜனம், இனம், மதம், மொழி என்று சொல்லக்கூடிய மக்களோடு இணைந்து செயலாற்றுவதற்கு அறிமுகப்படுத்தப்படக்கூடியவர். அந்த அடிப்படையில் நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக போட்டு வைத்த திட்டங்கள் பலிக்கும். எப்படி சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு சின்ன கடையை போட்டால் கூட நீங்கள் சம்பாதிப்பீங்க. அதே போல் ரெண்டு பக்கமும் காசு வாங்கிக்கிற ஏஜென்சி கமிஷன் பிஸ்னஸ் நல்லா போகும். வேலை பார்த்துக்கிட்டே ஒரு தொழிலை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இப்படி நிறைய வாய்ப்புகள் இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
அதே போல் பார்த்திங்கன்னா சில பேர்களுக்கு இந்த கழுத்து வலி, முதுகு வலி, கை வலி இப்படிப்பட்டதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு போகும். இந்த இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பிம்பிள்ஸ் வர்றது, இந்த கண்ணை சுற்றி ஒரு கருவளையம் விழுகிறது, இந்த நெத்தியிலெல்லாம் ஒரு பிம்பிள்ஸ் வந்துட்டு போகிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் பெண் பிள்ளைகளுக்கு வரும். நீங்கள் பெரிய மருந்தெடுத்து அதுக்காக செலவு பண்ணுறதை விட்டுட்டு நல்லா குளிங்க, நல்லா தூங்குங்க. இப்படிப்பட்ட தன்மைகளை வளர்த்துக்கிட்டால் இதுவே மருந்தாக அது பயன்படும். அதுபோல் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால வீட்டுக்குள்ள உட்குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வராமல் பார்த்துக்கணும். பெரியவங்க சின்னவங்க அப்படிங்கிற மரியாதைகள் கருதி நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளணும். நீங்கள் உங்கள் மகனிடம் இளம் பிள்ளையிடம் பேசினாலும் கூட அவருக்கும் ஒரு மரியாதை கொடுத்து அவர்கிட்ட வாதம்பி என்ன பண்ணுறீங்க, இப்படி பண்ணலாமான்னு கேட்டால் தான் அது சரியாக இருக்கும். எடுத்த கவுத்தோங்கிற பேச்சுவார்த்தைகளை மட்டும் விட்டு தள்ளிவிட்டால் மிகப்பெரிய சிறப்பம்சங்கள் இருக்கிறத பார்க்கலாம். அதே போல் இரண்டாம் இடத்தை சனீஸ்வரன் பார்க்கறதுனால இந்த கல்யாண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, தாமத திருமணம், இது இன்னும் சொல்ல போனால் கல்யாணம் ஏற்கனவே ஆகி ஏற்கனவே கடந்த 2.5 வருஷத்தில் ரொம்ப சங்கடப்பட்டு பிரிஞ்சு போய் இப்போ இணையலாமா சேரலாமா இப்படிப்பட்டவர்கள் இணைந்து கொள்ளுவதும், பிரிந்தவர்கள் ஏற்கனவே புதியதொரு திருமணத்தை நோக்கிய பயணத்தை பார்த்து செல்றதும், இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இந்த 2025 மே மாதத்துக்கு பின்னாடி கட்டாயமாக உங்களுக்கு கூடி வரும். அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பதோடு விட்டுறல, உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். வீட்டுக்குள்ள பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. அவங்களோட படிப்பாக இருக்கலாம், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுகிறதாக இருக்கலாம், இல்லை வீடு வாங்கி கொடுக்கறது, இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்புறது, வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிறது, இப்படிப்பட்ட அநேக முயற்சிகளிலே பிள்ளைகளுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு, பிள்ளைகளுக்கு உண்டான ஒரு முயற்சி எடுக்கிறது, இப்படிப்பட்டதெல்லாம் பெற்றோர்கள் கண்டிப்பாக பிள்ளைகளின் வருங்காலம் கருதி செஞ்சு தான் ஆகணும். அதே போல் ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் ஊர் வழி சுற்றுறது, இந்த தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, கோயில்களுக்கு போகிறது, குறிப்பாக சொந்த ஊர்களுக்கு போகின்ற போது வம்பு தும்புல கால் வச்சிடக்கூடாது, வேடிக்கை பார்த்துட்டு திரும்பி போகணும், எந்த தகராறுலையும் முன்னாடி போய் நின்று பேச வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்கள் ஊர் பக்கம் போய் சுற்றிட்டு வரலாம். அதேபோல் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது பூர்வீக சொத்துக்களிலிருந்து வர வேண்டிய வரவுகளை கனகச்சிதமாக நிச்சயமாக உட்கார்ந்து பேசி நல்லா தீர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கனகச்சிதமாக கிடைக்கும். அதே போல் இந்த சனி பகவான் அங்கு பார்க்கின்ற போது குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிற்பாடு ஐந்தாம் இடத்தை குருவும் பார்த்து கொண்டிருப்பார். கண்டிப்பாக சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் எல்லாத்துலேயுமே மே மாதத்துக்கு அப்புறமாக நிறைய சுப செய்திகள், சுபகாரியங்கள், இப்படிப்பட்ட தன்மைகளோடு கூடிய நன்மைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உறுதியாக இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் கனகச்சிதமாக காய் நகர்த்தி இந்த அட்டமத்து சனி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் பயம் கொள்ளாமல் தூரத்து பயணங்கள், நீண்ட தூரத்து பயணங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில், குறிப்பாக சொல்லணும்னா வாகன சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானங்கள் பெருகும். இந்த டீசல், ஆயில், பெட்ரோல் பங்க் வச்சுக்கிறவங்க, எரிபொருள் சம்பந்தப்பட்ட துறையாளர்கள், தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை, இப்படிப்பட்ட துறைகள் சார்ந்த முதலாளிகளுக்கெல்லாம் கூட நல்லதொரு வருமான பெருக்கம் இருப்பதை பார்க்க முடியும். ஆக அட்டமத்து சனி இருந்தாலும் அதிலும் லாபங்கள் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக சொல்ல போகிறோம்னா நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். நல்ல அனுபவங்கள் மட்டுமல்ல, இது ஒரு பெரிய பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு உங்களுடைய வாழ்க்கையே உங்களுக்கு ஒரு முதலீடாக இருக்கும். நிச்சயம் சிம்மத்தில் பிறந்தவர்கள் அட்டமத்து சனி என்று சொல்லி பயம் கொள்ள அவசியமே இல்லை.